என்னங்க, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை இனிமே கிடைக்க மாட்டாருன்னு எங்க அப்பா என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்துச்சு தெரியுமா?
அதெல்லாம் சும்மாடி, நம்பாத.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன மாதிரி மாப்பிள்ளை இனிமே கிடைக்க மாட்டாருன்னா அப்புறம் ஏன் உன் தங்கச்சிக்கு உங்க அப்பா வேற மாப்பிள்ளை பார்க்காரு?
சார் சார், என்னோட ஒய்ஃபை காணோம். ஷாப்பிங் போயிருந்தாங்க, திரும்பி வரவே இல்லை.
சரிப்பா, எந்த கடைக்கு ஷாப்பிங் போனாங்கன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
அட்லீஸ்ட் எந்த ஏரியாவுக்கு போனாங்கன்னாவது தெரியுமா?
இல்ல சார்.
சரி, அவங்க என்ன ஹைட்டில் இருப்பாங்க?
நான் அதெல்லாம் செக் பண்ணதில்ல சார்.
சரி, அட்லீஸ்ட் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னாவது ஞாபகம் இருக்கா?
எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை சார், சுடிதாரா சாரியான்னு.
சரி, அவங்க எதில் ஷாப்பிங் போனாங்கன்னாவது தெரியுமா?
ஆ தெரியும் சார், என் காரை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க.
அவங்க தான் வண்டி ஓட்டுவாங்களா?
ஆமாம் சார்.
காரோட கலர் என்னது?
Black colour Audi car sir. அதில் எப்பவுமே முன்னாடி ஒரு ஹனுமன் சிலை தொங்கும் சார். கார் பேக் சைடு கண்ணாடியில் விநாயகர் போட்டோ இருக்கும் சார். அப்புறம் பேக் சைடு கண்ணாடி வழியா பார்த்தா காருக்குள்ள ரெண்டு ஜோக்கர் மாஸ்க் எப்பவுமே இருக்கும் சார்.
பொண்டாட்டியை பற்றி ஒன்று ஒன்றா கேட்டால் கூட ஒன்று கூட தெரிலன்ட்டான். கார் என்ன கலர்னு கேட்டால் காரோட ஃபுல் டீட்டெயில்ஸே சொல்லிட்டான். சரி சார், நீங்கள் பயப்படாமல் வீட்டுக்கு போங்க, நாங்கள் உங்கள் காரை கண்டுபிடிச்சி தந்துடுவோம்.
ம் ஓகே சார்.
பயப்பட எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டு எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகுது பாரு. இதுக்கு முதல்ல காரை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே. இந்த காமெடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.